ஐயோ, என் மேலே தப்புலாம் இல்லை, சத்தியமாக சொல்கிறேன். என் மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. நீ கோவப்படாத என் மேலே.
முதல்ல அந்த பொண்ணு யாரு? அந்த பொண்ணு ஏன் உங்க வீட்டுல இருக்குது? அவளால எல்லாம் போச்சு, அவளால எல்லாம் இதாச்சுன்னு நீங்களே சொல்றீங்க. அப்படிப்பட்ட பொண்ணு ஏன் வீட்டுல வச்சிருக்கீங்க? என்ன சம்பந்தம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு? என்ன சம்பந்தம்? எத்தனை வருஷம் ஆச்சு? அதுக்காக நீங்க உண்மை இருப்பீங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயோ நீ
இங்க பொய் சத்தியம் பண்ணாதீங்க, சத்தியம் உண்மை.
ஐயோ, நான் பொய் சத்தியெல்லாம் பண்ணல, சத்தியமாக என்னை போட்டு நீ நான் உன் மேலே எப்படி சத்தியம் பண்ண முடியும்?
ஏன் மேல சத்தியம் பண்ணுங்க.
நீ ஏன் படித்த பிள்ளை, படிச்சு நல்லபடியாக வந்திருக்க.
இல்ல
எல்லாருமே என்னை போட்டு டென்ஷன் படுத்துறீங்க. லைஃப்பில் நான் இருக்கவா இல்லை சாகவா சொல்லு. இல்லை போய் நான் செத்து தான் தொலைகிறேன். தயவு செய்து எல்லாத்தையும் இருந்த வரைக்கும் போதும்.
கபலி கபலி கபலி. சரி
நான் உன்னிக்கிட்ட நான் இங்கே நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லி தான் இங்கே வந்தேன். இங்கே அதுக்கு மேலே நீ நோண்டி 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 கேள்வி கேட்டால் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
சரி, நீங்க எப்ப சரி எப்ப எப்ப?
தேவையில்லாமலாம் எனக்கு கேட்காதண்ட. தேவையில்லாத உனக்கு என்ன உண்மை தெரியும் தானே?
ஆமா ஆமா.
உனக்கு உண்மை தெரியும் தானே? பொறுத்து கண்டிப்பாக நான் சொல்லுவேன் உண்மையை, புரியுதா? தேவையில்லாம வார்த்தைலாம் பேசக்கூடாது எனக்கு.
கன்ஃபார்மா? கன்ஃபார்மா?
ஆ கன்ஃபார்ம், ஆ ப்ராமிஸ், நான் சொல்கிறேன் போதுமா?
ப்ராமிஸ்? ப்ராமிஸ் போடுங்க.
பரவாயில்ல, நான் ஃபோன் பண்ணோடனே உடனே வந்துட்டேன். எனக்கு உன்னை பார்த்து பேசுகிறதுக்குன்னு எனக்கு எப்பயுமே எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு வந்தது அவங்க வீட்டிலேருந்து எங்கள் அத்தை, பெரிய அத்தை, சின்ன அத்தை, இன்னும் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரில. அதனால தான் உன்னை நான் நேரில் வச்சு பேசலான்னு பார்த்தேன். நீ ஃபோனும் எடுக்கலை. அத்தனை டைம் உனக்கு நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒரு ரீப்ளே பண்ணலை. ஒரு எப்பயும் யதார்த்தமாக எடுத்துட்டேன். என் மேலே தப்பு இருந்தால் மன்னிச்சிரு தயவுசெய்து. என்ன என் மேலே கோவம் உனக்கு?
என்ன கோவா? கோவம்னு கேக்குறியா? உன் மனசாட்சியை நீ கரெக்டா இருக்கிறேன்னு கேளு.
ஐயோ,
வீட்டுல எல்லாரும் உங்களை பத்தி தப்பா தான் பேசிட்டே இருக்கிறாரு.
நான் தப்பாலாம் நடந்துக்கலையே, நான் உண்மையாக தானே இருக்கிறேன். நான் என்ன தப்பாக இருக்கிறேன் சொல்லு?
நீங்க உண்மை இருக்கிறீங்க. அந்த மாதிரி இருந்தா எங்க எனக்கு வீட்டுல பேசுனாங்கம்மா, எங்க அம்மா அப்பா எல்லாருமே எப்படி பேசுறாரு தெரியுமா உங்களை பத்தி?
ஐயோ, என் மேலே தப்புலாம் இல்லை, சத்தியமாக சொல்கிறேன். என் மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. நீ கோவப்படாத என் மேலே. அது வந்து அது நான் என்ன சொல்கிறேன்னு தெரில, எப்படி அவனுடைய சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரில. சத்தியமாக சொல்கிறேன் உண்மையிலுமே. நான் அதனால தான் நான் எவ்வளோ இறங்கி நான் இதுக்கு இத்தை கண்டு கூட நான் விசா அப்ளை பண்ணி ஃபாரின் போய் வீட்டெலாம் மாற்றலான்னு ஐடியா பண்ண காரணமே அதுதான். சரி, நம்ம லைஃப் இதுவாக போகுதுன்னு. ஆனாலும் உங்கள் வீட்டில் வந்து நான் இப்படி அசிங்கப்படுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப அந்த பொண்ணு வந்து ஒரு பொண்ணு தெரிஞ்ச பொண்ணு தான், ஆனால் அது இப்படிலாம் பண்ணுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி, நான் நம்புறேன், நான் நம்புறேன். நான் நம்பிக்கை இல்லைன்னு நான் நம்புறேன்.
ஆமாம், நீ அப்படிலாம் இல்லை.
ஆனா ஏதோ என் வீட்டுல நீ நிரூபிக்கணும்.
நான் எப்படி உங்கள் வீட்டில் சொல்லி நான் இப்போ பேசுறதுன்னு தெரியல. உங்கள் வீட்டில் தான் எல்லாம் என் மானத்தை ரோட்டில் போட்டு எல்லாமே அசிங்கப்படுத்தி வாங்கிடுச்சு. அதுக்கு மேலே சின்னத்தை நான் வரையும் கற்று கத்தி பார்க்குறேன், சின்னத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன், கேட்காமலே காரில் ஏறி ஏறி போகுது. நான் எப்படி சொல்கிறது சொல்லு பார்ப்போம். பெரிய அத்தையும் புரிஞ்சிக்க மாட்டேங்குது. எப்படி நான் உங்கள் அம்மாவை நான் புரிய வைக்க முடியும் சொல்லு பார்ப்போம். அது ஏதோ யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா என்னை நம்பிடலாமா சொல்லு? என் மனசாட்சி பிரகாரம் நான் யாருக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு துரோகமும் தப்பும் செய்யலை.
நான் நம்புறேன், நம்பினேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இப்படி ஒருத்தர் வந்து உங்களை பத்தி பேசுறாருன்னு சொன்னா என்ன காரணம்? நீங்க அந்த மாதிரி நடந்திருப்பீங்களான்னு ஒரு டவுட், அவ்வளவுதான்.
ஐயோ சத்தியமாக என்ன நீலாம் வந்து என்னை அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காத, தப்பாக நினைக்காத நினைக்காத. நான் எப்பயுமே நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சிக்க, புரியுதா? நான் பழகிட்டுனா கண்டிப்பாக உண்மையாக இருப்பேன் எல்லாருக்குமே. அந்த மாதிரி தான் என்னோடய கேரக்டரு.
முதல்ல அந்த பொண்ணு யாரு? அந்த பொண்ணு ஏன் உங்க வீட்டுல இருக்குது?
ஐயோ, நான் அதை எப்படி நான் வந்துட்டு சொல்கிறதுனே தெரியல. என்னோடய வாழ்க்கையும் என்னோடய கனவையும் நான் எப்படி உன்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரில.
அது எப்படி வந்துருச்சு வீட்டுக்கு? எப்படி வந்துருச்சு?
நான் என்னத்தை சொல்கிறதுனா, ஐயோ ஐயோ, நான் எனக்கு தான் பெரிய என்னது நேரமே வந்து எனக்கு என்னன்னு தெரில.
நீ கூட்டு போகாம பின்ன யாரு கொண்டு வந்தாரு? யாரு கூட்டு வந்தாரு?
வர வர ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது எனக்கு. வந்து நான் கூப்பிட்டு வரல, அதை ஏன் கேட்குறேன்? அந்த கதையை கேட்டேன்னா பெரிய கதை. என் லைஃபே வந்து சேஞ்ச் ஆகி சின்னாபின்னமாகி நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு என் வயல் கையை விட்ட போய் என் விசா போய் என் கனவு எல்லாம் அழிஞ்சு போய் எல்லாமே அவளால் தான் காரணமே தெரியுமா?
பின்ன அப்படிப்பட்ட ஆளு ஏன் வீட்டுல வச்சிருக்கேன்?
அதை நான் எப்படி அதான் உன்ட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஒரு ஒரு சில விஷயத்தில் வந்து
இல்ல எனக்கு புரியல. அவளால எல்லாம் போச்சு, அவளால எல்லாம் இதாச்சுன்னு நீங்களே சொல்றீங்க. அப்படிப்பட்ட பொண்ணு ஏன் வீட்டுல வச்சிருக்கீங்க? என்ன சம்பந்தம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு? என்ன சம்பந்தம்?
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில விஷயத்தில் வந்து எப்படி நான் உன்ட்ட சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு சில விஷயத்தில் வந்து நான் லாக் ஆகி போய் கொஞ்சம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். அதான் ஒரு பிரச்சனையே, வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன் அவளால். அவள் எப்போ வந்து என் வீட்டில் காலை வச்சாலோ தெரியல, நேரமோ என்னமோன்னு தெரியல. நான் அடி மேலே அடி எல்லாமே இது இப்போ என்னோடய லைஃபே இதுவாகி போயிருக்கு. எப்படிரா நான் மீறி போக போகிறேன்னு தெரியல. அதான் எப்படி சொல்லிடுறதுனே உன்ட்ட அதனால தான் உன்ட்ட நேரில் சொல்லி புரிய வைக்கலாம்னு சொல்லி தான் உன்னை நேரில் நான் வர சொன்ன காரணமே.
அல்லடா, நீ சொல்லி தானே நான் கர்நாடகால போய் படிச்சுட்டே இருந்தேன். நீங்க தானே சொன்னீங்க போயிட்டு படின்னு. உங்களுக்காக தானே நான் அவ்வளோ தூரம் போனேன். நீங்க கூப்பிட்ட ஒரே ஒரு நிமிஷத்துல ஒரு செகண்ட்ல நீங்க வந்திருக்கே தானே.
சத்தியமாக இல்லை, எனக்கு தெரியும் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்த போன லைஃப்பில் இன்னும் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிற எல்லாத்தையும் எனக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தும் என்னை புரிஞ்சு பரவாயில்ல இவன் இப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் சொல்லி எனக்கு அனுப்பிச்சி விட்டேன். ஆனாலும் வந்து உங்கள் வீட்லேயும் நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா உன்னையும் குறை சொல்லும் போது உங்கள் வீட்லேயும் குறை சொல்ல மாட்டேன். என் நேரமும் என்னன்னு தெரியல, அடி மேலே அடியாக வீயுது. அதை எப்படி நான் வந்து இது பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. யார்கிட்ட போய் கேட்டேன்?
ஆனாலும் நீங்க பண்றது தப்பு தான். ஏன்னா நான் அவ்வளோ தூரம் போய் இத்தனை வருஷம் விட்டு இத்தனை வருஷம் காலம் அங்கேயே படிச்சு அங்கே இருந்து இங்கே வந்துட்டு வரும்போது எத்தனை வருஷம் ஆச்சு. அதுக்காக நீங்க உண்மை இருப்பீங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயோ, நான் நிஜமாக ப்ராமிஸாக சொல்கிறேன். நிஜமாக நான் வந்து அந்த மாதிரிலாம் தப்பு உனக்கு தெரியும், எனக்கு புரியுதா? அந்த மாதிரிலாம் நீ தப்பாக எதிர்பார்க்கவே பார்க்காத. நான் எப்பயுமே வந்து இன்னமும் அதான் சொல்கிறேன்.
சத்தியம் பண்ணுங்க, நீங்க இது வரைக்கும் அந்த மாதிரி நடக்கலன்னு சத்தியம் பண்ணுங்க.
நான் வந்து சத்தியமாக யாருக்கிட்டையுமே இது வரைக்குமே நான் வந்து எந்த ஒரு தப்பான விஷயமோ இல்லை எதுவுமே இன்னமும் கிடையாது. நல்லா புரியுதா? நான் இது வரைக்கும் லைஃப்பில் வந்து பழகிட்டாங்கன்னா உண்மையே ஐயோ நான் பொய் சத்தியெல்லாம் பண்ணல.
நீங்க போய் சத்தியம் பண்ணாதீங்க, சத்தியம் உண்மை.
சத்தியமாக என்னை போட்டு நீ நான் உன் மேலே எப்படி சத்தியம் பண்ண முடியும்?
என் மேல சத்தியம் பண்ணுங்க.
நீ ஏன் படித்த பிள்ளை படிச்சு நல்லபடியாக வந்திருக்க.
இல்ல
நான் அதை நீ சொல்கிறத கேளு ஒரு நிமிஷம். திருப்பி திருப்பி என்னை கோவப்படுத்தாத. அவள் தான் அங்கே ஒருத்தி பண்ணுறான்னு நீ திருப்பி வந்து பழையபடி ஆரம்பிக்காத. புரியுதா? நான் இருக்கவா இல்லை சாகவா?
நான் நம்பணும் தானே, நான் இப்ப நம்பணும் தானே.
இல்லை நான் இருக்கவா நான் ஆமாம் நம்பு. நான் நீ எங்கே நம்புற?
நம்புனாலும் என் மேல சத்தியம் பண்ணுங்க.
நீ உன் மேலே எப்படி நான் சத்தியம் பண்ண முடியும்? நீ சொல்லு உன் மேலே.
பின்ன அந்த பொண்ணு ஏன் இருக்குது உங்க வீட்டுல?
ஐயோ அது இருக்குதுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை மாட்டிட்டு முழிக்கிறேன் நான் சொல்கிறேனே.
என்ன பிரச்சனை சொல்லுங்க, முதல்ல சொல்லுங்க என்ன பிரச்சனை?
அது அந்த பிரச்சனை எப்படி நான் உன்கிட்ட சொல்ல முடியும்? நான் அந்த பிரச்சனை எப்படி நான் இப்போ உன்கிட்ட சொல்ல முடியும்? ஏன் திருப்பி திருப்பி நீ நான் பேச வந்த விஷயத்தை மட்டும் பேச சொல்லு, புரியுதா? எனக்கு தேவையில்லாத வார்த்தைலாம் பேசாத, அப்புறம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரி உங்களை
ஆமாம் சும்மா போட்டு ஏன் போட்டு எல்லாருமே என்னை போட்டு டென்ஷன் படுத்துறீங்க. லைஃப்பில் நான் இருக்கவா இல்லை சாகவா சொல்லு. இல்லை போய் நான் செத்து தான் தொலைகிறேன். தயவு செய்து எல்லாத்தையும் இருந்த வரைக்கும் போதும்.
கபலி கபலி கபடி ஏன் நில்லுனா, ஏன் பதில் கொடுக்கவும் போகிறேன்.
எனக்கு பிடிக்கல, தயவு செய்து சொல்றதுக்கு இல்லை. என்ன நிற்கிறது, என்ன நிற்கிறது? நான் பதில் கொடுக்காத போனேன், என்ன பதில் கொடுக்காம போகிறது உனக்கு? நான் என்ன பேசுறது?
சரி ஒன்னு சொல்லு, நீ சொல்றதால உண்மைன்னு நான் நம்புறேன்.
சும்மா அப்படி இல்லை, நீ நம்புற, அப்புறம் நம்பாத இடத்துல அப்போ இவ்வளோ நேரம் தெளிவாக புரியுது.
ஓகே? ஐயோ நான் சும்மா தான் கேட்டேன், நான் எனக்கு தெளிவாகணும் இல்லை அது, அதனால தான் கேட்டேன். நீ பதில் கொடுக்க முடியாது, நான் எனக்கு என்னன்னு நினைக்கணும்.
நான் தான் சொல்லக்குள்ள நேரம் வரும், கண்டிப்பாக நான் அந்த உண்மையெல்லாம் சொல்லுவேன். அதனால கொஞ்சம் நான் அடைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
சரி
அப்புறம் இவ்வளோ நேரம் பேசுகிறேன், நீ சொல்லி நம்பவே மாட்டேங்கிறேன் நீ. நான் அப்புறம் எப்படி உன்னை நீ நான் கூலாகிற மாதிரிலாம் இல்லை கிடையாது.
சரி நான் நம்புறேன். இப்போ கூலா நீ ஏன் இது பண்ற?
எனக்கு சும்மா இது போட்டு இது வற்புறுத்த தயவு செய்து, புரியுதா?
ப்ளீஸ் ப்ளீஸ் பாரு, என்ன பாரு நீ.
வேணாம். உனக்கெல்லாம் நான் சும்மா சும்மாலாம் சொல்லி சொல்லி புரிய வைக்க முடியாது, புரியுதா? நான் எனக்கு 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 சொல்லக்குள்ள நேரம் வரும், கண்டிப்பாக நான் உண்மையை சொல்லாமல் இருக்க மாட்டேன். அந்த உண்மையை கண்டிப்பாக நான் சொல்லுவேன். தயவு செய்து இப்போ என்னை புரிஞ்சிக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சரி எப்போ சொல்வீங்க? எப்போ சொல்வீங்க?
நான் சொல்லுவேன், அதான் சொல்லுவேன்னு சொல்கிறேன்ல, சொல்லக்கூடிய நேரம் வரும், கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
ப்ளீஸ் எனக்காக ஒரே ஒரு வாட்டி மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு அனுப்புனே தானே, அந்த பொண்ணு தடங்கல் பண்ணிருக்காரா இல்ல பின்ன எதுக்காக அங்கே வச்சிருக்கீங்க? ஒரு வாட்டி சொல்லுங்க போதும்.
ஐயோ அதை தான் சொல்கிறேன், நான் பெரிய வம்புல மாட்டிட்டு முழிக்கிறேன். நான் அதை எப்படி என் வாயால் சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன், புரியுதா? அதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த தொந்தரவுல வந்து வெளியே ஃபஸ்ட்டு வரணும், புரியுதா? அதுக்கு வந்தால் தான் என்னால் ரிலாக்ஸ் ஆகி இருக்க முடியுமே, புரியுதா?
சரி
நான் உன்னிக்கிட்ட நான் இங்கே நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லி தான் இங்கே வந்தேன். இங்கே அதுக்கு மேலே நீ நோண்டி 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 கேள்வி கேட்டால் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
சரி நீங்க எப்போ சரி எப்போ எப்போ?
தேவையில்லாமலாம் எனக்கு கேட்காதண்ட தேவையில்லாத. உனக்கு என்ன உண்மை தெரியும் தானே?
ஆமா ஆமா.
உனக்கு உண்மை தெரியும் தானே? பொறுத்து கண்டிப்பாக நான் சொல்லுவேன் உண்மையை, புரியுதா? தேவையில்லாம வார்த்தைலாம் பேசக்கூடாது எனக்கு.
கன்ஃபார்மா? கன்ஃபார்மா?
ஆ கன்ஃபார்ம், ஆ ப்ராமிஸ், நான் சொல்கிறேன் போதுமா?
ப்ராமிஸ்? ப்ராமிஸ் போடுங்க.
ப்ராமிஸ் ப்ராமிஸ்னா ப்ராமிஸ் வாங்கி என்ன பண்ண போற நீ?
சரி கட் பண்ணுங்க.
ஆ சத்தியம் கொடு, கை கேட்டு சத்தியம் போ, நான் சொல்கிறேன்.
சரி கட் பண்ணுங்க.
சொல்லக்குள்ள நேரம் வரும் சொல்லுவேன் நான், புரியுதா?
ஓகே இப்போ கோவப்படாதீங்க, இப்போ கோவப்படாதீங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
தேவையில்லாத வேலை அப்படி பண்ணிட்டு இருக்காது நீ ஃபஸ்ட்டு. ஆ என்ன ப்ளீஸ் வரையா, நீ வேற தேவையில்லாம பேசிட்டு வரையா.
சரி எனக்கு பசிக்குது ரொம்ப. ப்ளீஸ் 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 எனக்கு ரொம்ப பசிக்குதுயா.
ஆமாம், இவ்வளோ பிடிச்சிருவ, சண்டை பிடிச்சிருவ, அப்புறம் கடைசியாக பசிக்குதுன்னுவேன். சரி வா, சாப்பிட போவோம் வா.